வாவ், செம்மையாக இருக்கலே.
என்னாச்சு? இந்த காட்டுக்கு வெளியாளுங்க யாருமே வரமாட்டாங்களே,
எனக்கு வழியை மறந்துட்டணும்னு ஒரு டவுட்டு.
இது எப்படி இங்க வந்துச்சு?
ஓ அதுவா, வழியில் ஒரு ஆள் கொடுத்தாரு, எங்கே போனாரு தான் தெரில. ஹலோ, ஒரு நிமிஷம் இல்லைங்க. ஆமாம், எதுக்கு சிரிச்சிங்க?
நீங்க குடிச்சது Somarasam, அதை நினைச்சு சிரிச்சேன்.
Somarasama? ஐ, ஐட்டமே வேற மாதிரி இருக்கே.
ம், அது இங்க இருக்கிற ஆதிவாசிங்க இங்க உருவாக்குற ஒரு பானம். ரொம்ப காலமா மண்ணுக்கடியிலே புதைச்சு வச்சிருப்பாங்க.
செம்ம சரக்குங்க.
என்னது?
இல்லை, இந்த Somarasam.
ம்,
இந்த குடத்துல என்ன அந்த மாதிரி ஏதாவது இருக்கா? ஆ,
தேனுங்க, காட்டு தேன்.
உங்கள் பேர் என்ன?
ஸ்டெல்லா.
ஸ்டெல்லா. செம சூப்பர் பேருங்க. சாதாரணமாக இந்த காட்டில் இருக்கிறவங்களுக்கு தங்கம், பூ, செடி இப்படி தானே பேர் வைப்பாங்க. இது நல்ல மாடர்ன் பேராக இருக்கே. செல்லம்மா தானே உங்கள் உண்மையான பேர்?
இல்லைன்னா உங்களுக்கு மட்டும்தான் மாடர்ன் நேம் வைக்க முடியுமா என்ன?
உங்கள் சிரிப்பை பார்க்கும்போது எனக்கு உள்ள ஒரு மாதிரி பண்ணுதுங்க.
என்ன பயந்துட்டீங்களா?
ஏய், அப்படி இல்லை இல்லை.
ஆமா, நீங்க எதுக்கு இங்க வந்திருக்கீங்க?
ஆ, அதை மறந்துட்டேன் பாருங்க. இங்கே சினிமாக்காரங்களா கதை எழுத வர ஒரு வீடு இருக்குது, உங்களுக்கு தெரியுமா? நம்ம ஆள் கதை எழுதுறவர், பேர் ஐயப்பன். கதை எழுத வந்தார். அவருக்கு பின்னாடி இன்னொருத்தன் வந்தான். இப்போ ரெண்டு பேரும் கால் பண்ணாலும் கிடைக்கவே மாட்டேங்குது. அவங்கள தேடி தான் வந்தேன்.
நம்ம போறதுக்கு இன்னும் ரொம்ப தூரம் இருக்கு. நீங்க வந்த வழி தப்பு. இதுக்கும் மேல அங்க போக முடியாது.
ஐயோ, அப்போ நான் என்ன பண்ணுறது? நைட்டு ஃபுல்லாக ஸ்டெல்லா கூட இருக்க வேண்டியது வருமோ?
ம், நல்லா ஆசையா இருக்கீங்க போல.
இந்த அழகான இளைஞன் இந்த காட்டுக்குள்ளே தனியா? ம், Stella, Stell. By the by, நான் என்ன யோசிக்கிறேன்னா, ஸ்டெல்லா நல்லா தமிழ் பேசுகிறீங்களே, உங்கள் ஃபேமிலிலாம் எங்கே?
சில வருஷங்கள் முன்னாடி நானும் சிட்டில தான் இருந்தேன். ஆனா நான் இங்க தனியா இருக்கேன்.
Oh no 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 no, அதெல்லாம் சும்மா, நான் நம்ப மாட்டேன். இவ்வளோ பெரிய காட்டில் தனியாக எப்படி? அதுவும் அழகான ஒன்றை மாதிரி ஒரு பொண்ணு. No never. ஆ, பேசிகிட்டே இருக்க, சிரிச்சிட்டு போயிட்டே இருக்கா.
சதீஷ், இன்னும் என்ன தெரிஞ்சுக்கணும்.
<laughs> வேற ஆ, என் பேர் எப்படி உங்களுக்கு தெரியும்?
என்ன யோசிக்கிறீங்க?
<laughs> ஸ்டெல்லா, நீங்கள் சிங்கிள் தானே?
ம், நீங்க போக வேண்டிய வழியை தான் நான் காமிக்கிறேன். ஆனா இன்னைக்கு அந்த பங்களாக்கு போறது ஆபத்தான காரியம். உங்களுக்கு ஓகேனா ஏன் கூடவே இருக்கலாம்.
வாவ்.
அட யானை, ஓடி போங்க.
ஏ ஏ நில்லுங்க, எனக்கு இங்கே வழி தெரியாது. என்ன கொஞ்சம் கூட்டு போங்க. இருங்க இருங்க இருங்க, நானும் வரேன்.
ஐயோ ஐயோ, யானை என்ன பிடிச்சிருச்சு, யானை என்ன பிடிச்சிருச்சு.
அது ஒன்றும் இல்ல, சீக்கிரமா வா.
இதுவா? ஐயோ பாம்பு!
அது பாம்புல, சைலண்ட் ஆயிரு.
எனக்கு ரொம்ப மூச்சு வாங்குது. அம்மா.